சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சேலம் சின்னக்கடை வீதியில் பேரணியாக சென்று வாக்கு சேகரித்து மக்களிடம் வாக்கு சேகரித்து வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், முதல்வரின் இறுதிக்கட்ட பிரச்சாரம் மற்றும் வாக்கு சேகரிப்பு குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
ஷர்மிளா, தமிழக முதல்வர் தற்போது சேலம் கடை வீதியில தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. மக்களவைத் தேர்தலுக்கு இன்று மாலையுடன் இந்த இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்வுள்ள நிலையில தற்போது பிரச்சாரம் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சேலம் சின்னக்கடை வீதியில சேலம் தொகுதியுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் KRS சரவணனை ஆதரித்து நடந்தே சென்று வீதி வீதியாக சென்று தற்போது வாக்குகளை சேகரித்து வந்துள்ளார். அதனுடைய நேரடி காட்சிகளை தற்போது பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் என ஒன்று சேர்ந்து சேலம் பட்டை கோவில் பகுதியில் இருந்து தற்போது இந்த பிரச்சாரத்தை துவங்கி நடைப்பயணமாகவே, அதாவது சின்ன கடை வீதி பொறுத்தவரை வணிகர்கள் நிறைந்த பகுதி, ஒவ்வொரு கடைகளுக்காக சென்றும் அங்குள்ள பொதுமக்களை சந்தித்து அதிமுகவின் அரசினுடைய சாதனைகளை வந்து பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி தமிழக முதல்வர் தற்போது தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் கடந்த 22ஆம் தேதி சேலம் மாவட்டம் கருமந்துறையில் தான் முதல்ல தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினார். தற்போது 20 நாட்களுக்கு மேல் தற்போது தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்ட, அதாவது 40 தொகுதிகளும் அதே போல 18 சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறும் தொகுதிகளிலையும் தீவிர பிரச்சாரங்களை நிறைவு செய்து தற்போது இறுதியாக சேலம் மாநகர பகுதிகளில் நடந்தே சென்று தற்போது வந்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். இங்கு பொறுத்த வரைக்கும் இங்கு அதாவது அரசினுடைய சாதனைகள் ஒரு பக்கம் மக்களிடையே வந்து எடுத்து கூறியும் தொடர்ச்சியாக அவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்காங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் வெங்கடாச்சலம், அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் சக்திவேல், அதே போல எம்பியாக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலரும் இதில் வந்து கலந்துட்டு இருக்காங்க. இதுல கூட்டணி கட்சி நிர்வாகிகள், அதாவது பாமக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் இதுல ஏராளமானவர்கள் கலந்துட்டு இருக்காங்க. இங்கு 1000க்கும் மேற்பட்டவர்கள் தொண்டர்கள் படைசூழ சேலம் பெரிய கடை வீதி வழியாக நடந்து சென்று சின்ன கடை வீதி, பெரிய கடை வீதி, அதே போல அந்த வழியாக நடந்து சென்று தற்போது வணிகர்களையும் பொதுமக்களையும் நேரில் சந்தித்து தற்போது தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்காங்க.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி ரியாஸ்.